கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி ஒரு விபூதியில் அதை எழுதி அதை உடம்பிலே பூசிக்கொண்டு செல்கிற பொழுது உடம்பை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கும். அப்படி அவர் அழகா சொல்றார். அதுபோல் உடம்புக்கு கவசமா இருக்குது. அடிக்கடி நோய் வர்றவங்க எல்லாம் பண்ணலாம். கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி சேவை இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கருணைவேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க. இப்படி உடலில் உள்ள ஒவ்வொரு பாகத்தையும் சொல்றார். அதை நம்ம தர்ப்பையில வச்சு கூட தொட்டு தொட்டு சொல்லலாம். ஏன்னா முருகன் பிறந்தது க கைலாய மலையினுடைய தென்புறத்தில் சரவணம். சரம் என்றால் தர்ப்பைகள், வனம் என்றால் காடு. தர்ப்பைகள் நிறைந்த காட்டில் தான் அவர் பிறக்கிறார். அதனால அந்த உடம்பிலே அந்த சக்தி நிற்கும். நமது மூளை தானாகவே ஒரு சில வினாடிகள் கூர்ந்து கவனிக்கிறது. இப்படி மூளையின் தனி கவனத்திற்கு உரிய பாகத்தின் மூளையில் செல்புகள் சிறப்பாக செயல்படும். இப்படி தினசரி தினமும் உட்கார்ந்து கொண்டு அமைதியாக இந்த மாதிரி செய்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்களை அடையலாம். விளக்கேற்றலாம். தொடர்ந்து செய்ய செய்ய பயிற்சியே நமக்கு நல்ல முயற்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், வேதனைகள் போக்கும். அப்புறம் பெண்களுக்கு வரக்கூடிய நோய்கள், பால்வினை நோய்கள் எல்லாம் போக்கக்கூடியதாகவும் அமைகிறது. அதனால வாதம், சைத்தியம், வலிப்பு, பித்தம், சூளை சைத்தியம், குன்மம், சொக்கு சிறங்கு, குடைத்தல் சிறந்தி, குடல் வெப்புறுதி, பக்கப்பிளவை, படதொடை வாழை, கடுவன் படுவன், கைத்தால் சிலந்தி, பற்குத்தரணை பருவரை அப்பம் எல்லா பிடியும் எந்தனை கண்டால் நில்லாத ஓட முருகா நீயே எனக்கு அருள்வாயின்னு கேட்கிறார். இப்படி உடலை பற்றியும் மனதை பற்றியும் நோய்களை பற்றியும் கல்வியை பற்றியும் முருகன் சிறப்பை பற்றியும் எவ்வளவும் சொல்லி வரம் கேட்கிறார். அதுபோல் இருபத்தேழு பேருக்கு உவந்து அமுதம் அளித்த குருபரன் பழனி குண்டனில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் எல்லாம் அமிர்தம் சாப்பிட்டு அழியாத வரங்களை முருகப்பெருமான் வந்து பெற்றிருக்கிறது. என்னை தடுத்து ஆட்கொள்ள எந்தனது உள்ள மேவிய வடிவரும் வேளவா போற்றி. தேவர்கள் சேனாதிபதியை போற்றி, குரமைகள் மரமைகள் கோவையை போற்றி, திரவிய திவ்ய தேகா போற்றி, இடும்பாயுதனை இடும்பா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, வெற்றி புனையும் வேலை போற்றி, உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடம் இடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம். அந்த
இப்படி கந்த சஷ்டி கவசத்தை அறிந்து தெரிந்து முறையாக படிப்பவர்கள் வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கிடைக்கும். குறிக்கோள் வீடு கட்டணுமா, குழந்தைகள் கல்வியா, வேலை வாய்ப்பா, அரசாங்கத்துறையிலா, எதையெல்லாம் நினைத்து ரசித்து நீங்கள் இந்த பாராயணத்தை பண்ண பண்ண வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றிகளை எல்லாம் முழுமையாக பெறலாம். எல்லாரும் வீட்லேயும் கந்த சஷ்டி கவசம் இருக்கணும். முருகனுடைய படத்தை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி பூஜை செய்ய செய்ய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். தொடர்ந்து செய்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம தமிழ் சூரி சிவம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு பதிவிடுங்க.
உடம்புல அந்தந்த பகுதிகளிலே தொட வேண்டும். நல்ல விரிப்பில் உட்காந்து காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்லபூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முடியும், பிள்ளைகள் தின்னும் புலைக்கடை முடியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சசரும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அவர் கேட்கிறார். சுவாமிகள், இந்த நூலை இயற்றிய ஆசிரியர், பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சதரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ துன்பங்கள்லாம் எங்க வந்தால் அதையெல்லாம் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு தடவை படிச்சுட்டு போல ஒரு புக்கை பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டா அங்கே வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு எந்த விதமான தீவினையும் வராது, எந்த கெட்ட பேர் வராது, அகால மரணம் வராது, நோயே வராது. உடலை ரொம்ப பேணி பாதுகாத்து கொள்ளலாம், அவ்வளவு ஐஸ்வர்யமாக இருக்கும். அதே போல் இந்த டென்ஷனாகவே வாழக்கூடிய துறை இருந்தால் அதுலேயும் சாந்தமும் சௌபாக்கியமும் கிடைக்கும். வாழ்க்கையில் அமைதியாக இருக்கலாம். மனோவியல் ரீதியாக வரக்கூடிய துன்பத்தை எல்லாம் போக்கலாம், நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதனால் அவர் ஒரு வாயால் சொல்லி மனசால் பண்ணணும், உறக்க சொல்லி பாட வேண்டும். அது காதுக்கும் கேட்கும், உடலுக்கும் ஒரு நல்ல அதிர்வுகளை கொடுக்கும். பிறர் சொல்லவும் கேட்கலாம், கேச நம்ம செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக அமையும். இதை குழந்தைங்க தான் படிக்கணும்னு இல்லை, வேலைக்கு போகிறவங்க, ஐடிக்கு போகிறவங்க, ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறவங்க, எந்த தொழில் செய்கிறவங்கள, பெட்ரோல் பங்கு, மளிகை கடை, ஒர்க் ஷாப்புக்கு வேலைக்கு போகிறவங்க யாராக இருந்தாலும் கிளம்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இதை படித்தாச்சுன்னா பனிரெண்டு சூரியர்களும் இணைந்தது தான் கந்த கடவுள். அப்படிப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தில் அந்த சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட மயில் நடஞ்செய்யும் மயில் வாகனனார். முருகப்பெருமான் ஞானக்கடவுள், அவர் செல்லும் வாகனம் மயில். ஞான காரகன் கேது பகவான். கந்த சஷ்டி கவசத்துல படிப்புல சின்ன வயசுலேயே கேது திசை, கேதுவின் பார்வை, கேதுவின் நட்சத்திர சாரம் பெற்ற கிரகங்கள் இருந்து குழந்தைகளுக்கு தசை நடத்தினால் இந்த கேது என்பது துண்டிக்கப்படக்கூடிய ஒரு கிரகம். அதனால குழந்தைகள் கல்வியில் தடை ஏற்படும், சிதைந்து போகும், இப்படி புத்தி பேதலிக்கும். அதனால குழந்தைகள், குறிப்பாக மாணவர்கள் கல்வி கற்பதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், மனப்பாடம் செய்வதிலே சிரமம், உடல் ஆரோக்கியம், இப்படி பலவிதமான துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிற பொழுது கந்த சஷ்டி கவசமானது நவ கிரகங்களையும் துக்கத்தை போக்கி நன்மை அருளக்கூடியது. ஞான பண்டிதன் முருகப்பெருமான், ஞான காரகன் கேது பகவான், ஞான காரகனுக்கும் மயில் வாகனம், ஞான பண்டிதனுக்கும் மயில் வாகனம். ஆக அந்த சேவர் கொடியோன் அந்த சஷ்டி கவசத்தில் இதை யார் ஒருவர் படிக்கிறார்களோ பக்தி சிரத்தையோடு வீட்டிலே காலையில் எழுந்து குளித்து சுத்தமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு விளக்கை ஏற்றி நறுமணம் எல்லாம் வரும்படி செய்துவிட்டு உட்கார்ந்து அழகாக இறைவன் முன்னால் உட்கார்ந்து அந்த கந்த சஷ்டி கவசத்தை தினம் மூன்று முறை சொல்வோம். ஒரு நாள் முப்பத்தி ஆறு உருக்கொன்று, அது விசேஷம் யோக சித்தி அடைவதற்கு. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணும் பொழுது குழந்தைகள் இருக்கக்கூடிய பால பாலக்கிரக தோஷம் போகுது. பதிமூணு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை விவரம் தெரிஞ்சதுலேருந்து கந்த சஷ்டி கவசம் பதிமூணு வயசு வரைக்கும் படிச்சுட்டான்னா அதுக்கப்புறம் அவன் வாழ்நாளில் குழந்தை மரணங்கள் தடுக்கப்படும். அது படிக்கிற வீட்டில் தாயும் சேயும் நன்றாக இருப்பார்கள். அதே போல இரத்தம் சுத்தமடையும், மூளையிலே இருக்கக்கூடிய டீடாக்ஸ் என்கிற கழிவு வெளியேற்றப்படும். அதே போல ஞாபக சக்தி உண்டு. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலோன்கிறார். அதாவது சஷ்டியை நோக்க சரவண பவனார். இதுல மூணு விதமான அர்த்தங்கள் இருக்கிறது. செங்கதிர் வேலோன், செங்கதிர் வேலோன், பனிரெண்டு சூரியர்களும் ஒன்றாய் வந்து பூமியில் இறைவன் தோன்றச் செய்தான், நமக்கு பாதுகாப்பாக தந்தான். உலகத்திலே தேவர்கள் அசுரர்கள் யுத்தம் நடக்கிற பொழுதெல்லாம் தேவர்கள் எல்லாரும் ஓடிப்போய் சிவபெருமானை சரணடைவது வழக்கம். அப்படி கொடிய சூரபத்மன் என்கிற அசுரனை அழிக்கும் பொருட்டு சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து ஆறுமுகப் பெருமானை இந்த உலகத்திற்கு தருகிறார். அது எல்லாம் பனிரெண்டு சூரியர்களைப் போல் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக வருவதை சுவாமிகள் காட்டுறார். இந்த கந்த சஷ்டி கவசம் சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு, சிஸ்டர் அப்படின்னால் சீடர்கள், சீடர்களுக்கு உதவும் செங்கதிர் வேலோன். கந்தர் சஷ்டி கவசம் தனி. பாலன் தேவராயன் சுவாமிகள்னு ஒரு மகான் இருந்தார். அந்த மகான் ஒரு தீவிரமான முருக பக்தர். அவருடைய நெஞ்சில் முருகப்பெருமான் குடிகொண்டு உலகத்திற்கு ஒரு காப்பு நூலை கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார். அது பக்தி யோகம், ஞான யோகம், சித்த யோகம். இந்த மூன்று தத்துவங்களில் அந்த நூல் உண்டு. குழந்தைகள்லாம் கந்த சஷ்டி கவசம் காலையில படிச்சா தான் அந்த குழந்தைகளுக்கு காலையில டிஃபன். இது திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் தென் மாவட்டங்கள்ல சைவ குடும்பங்களில இது ஒரு சட்டமாகவே இருந்திருக்கு.